நீங்க வீட்டுல ஒத்தருமே இல்லாத நேரம் நீங்க மத்தவங்களை வாங்கன்னு அழைக்க வேண்டியது இல்லை. யாரோ வாராங்க, வீட்டுல அவர் இல்ல, என்ன செய்யலாம்னு சொன்னா வீட்டுல அவர் இல்லைன்னா இல்லைன்றதை சொல்லலாம். சொன்னா பிழை இல்லை மார்க்கத்துல. அன்றைக்கு ஊருக்குள்ள கணக்கெடுக்க மாட்டாங்க. போனா வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு போற அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். ஆனா அவங்க வீட்டுல ஆள் இல்லைன்னா ஆள் இல்லைன்னு சொல்றதுதான் சரியான முறை. ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வெளியில போயிருந்தாங்க. அவங்கள வீட்டுக்கு வராங்க. அபூபக்கர் அவங்களுக்கு பல மனைவிமார் இருந்தாங்க. அதுல அஸ்மா என்கிற ஒரு பெண்மணியும் இருந்தாங்க. இந்த அஸ்மா என்கிற பெண்மணி யாருன்னு கேட்டா ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹுடைய மனைவி. ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ஒரு போர்ல மௌத்தா போனதுக்கு பிறகு இந்த அஸ்மா என்கிற பெண்மணியை அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க கல்யாணம் முடிச்சாங்க. அப்ப ஜௌபர் ரலியல்லாஹுடைய பிள்ளையும் அபூபக்கர் அவங்கள்ட்ட தான் இருந்தாங்க. அப்ப ஜௌபர் ரலியல்லாஹுடைய அதாவது சகோதரர்கள், உறவுக்காராக்கள் அவங்கள பிள்ளைய பார்க்கறதுக்கு வருவாங்க. அதாவது அஸ்மா ரலியல்லாஹுடைய முன்னைய கணவருடைய பிள்ளைகளை பார்க்கறதுக்கு முன்னைய கணவரின் சொந்தக்காராக்கள் வருவாங்க. இப்ப அபூபக்கர் அவங்க ஒரு நாள் வெளியே போயிட்டு வராங்க. அஸ்மா ரலியல்லாஹு வீட்டுல இருக்கிறாங்க. ஜௌபர் ரலியல்லாஹுடைய சொந்தக்காராக்கள் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க புள்ள பாக்குறதுக்கு. வீட்டுக்குள்ள வந்த அபூபக்கர் அவங்களுக்கு முகம் சரியில்லை. நான் இல்லாத நேரத்துல இவங்க ஆம்பளைகள் எங்கட வீட்டுக்கு வந்து வைஃபோட கதைச்சிட்டு இருக்கிறாங்களேன்னு. அப்ப அவங்க நேரா ரசூல்லோட போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, என்ன அபூபக்கர் உங்களோட முகம் சரியா இல்லைன்னு சொல்லி. அப்ப இவர் சொல்ற, நான் வீட்டுக்கு வந்தேன் அஸ்மாவுடைய பிள்ளைகளை பாக்குறதுக்கு, அதாவது முன்னைய கணவருடைய பிள்ளைய பாக்குறதுக்கு அவங்களோட சொந்தக்காராக்கள் வந்திருந்தாங்க. எனக்கு என்னமோ மனசுக்கு சரியில்லாத மாதிரி இருக்குது, அத மனசு ஏற்றுக்கொள்ளுது இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. நான் ஒண்ணும் தப்பா நினைக்கல, என் மனைவி அஸ்மாவும் நல்லவங்க தான், அவங்கள பார்க்க வந்திருந்த ஜௌபருடைய சகோதரர்கள் மாமா மாறி இருக்கிறாங்களே, அவங்க தனியா வரல, நாலஞ்சு பேர் ஒண்டா வந்திருக்கிறாங்க, அவங்களும் நல்லவங்க தான். இருந்தாலும் என் மனசுக்கு அது உறுத்தலா இருக்குது, நான் இல்லாத நேரத்துக்கு ஏன் இவங்க வரன்ற மாதிரி இருக்குது என்று அதாவது அபூபக்கர் இல்லாம சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, இதுக்கு அல்லாஹு தாலா ஒரு விளக்கம் தருவான், இதுக்கு ஒரு விவரம் நமக்கு கிடைக்கும், இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்றாங்க. சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு பயான்ல மக்களுக்கு சொல்றாங்க, கணவன் ஊரில் இல்லாத பெண்ணை நீங்க சந்திக்கிறதாக இருந்தா தனியா போய் சந்திக்காதீங்க. உங்களோட ஒரு ஆள் அல்லது இன்னொரு ஆள், ரெண்டு பேர் போங்க, இல்லாட்டி மூணு பேர் போங்க. கணவன் இல்லாத பெண்ணை சந்திக்கிறதாக இருந்தா தனி ஆண் போய் சந்திக்க கூடாது. ரெண்டு பேர் இல்லாட்டி மூணு பேர் போனா தப்பெண்ணம் வர்றதுக்கான வழி அதுங்க அடைக்கப்படுது. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, ஒரு பெண் தனிமையில் இருந்தால் வீட்டுக்கு போய் சந்திக்கணும்னு சொன்னா ஒரு தனி ஆண் போய் சந்திக்க கூடாது என்கிற தகவலை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி பலர் இருந்தாங்கன்னா அது சந்தேகத்துக்குரியதா எடுக்கவும் கூடாது.
ஒரு ஆள் ஒரு பெண்ணை சந்திக்கிறத பொறுத்தளவுல எல்லாருமே தப்பு செய்வாங்கங்கிற அர்த்தம் கிடையாது. ஆனா சைத்தானுக்கு அங்கு வேலை இருக்குது. ஒருவேளை அவங்கள மனசுல தப்பெண்ணங்களை உண்டாக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா அதை பார்க்கிறவங்களுடைய மனசுல தப்பெண்ணங்கள் வரலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் இருக்கக்கூடிய தனியாக கணவன் இல்லாத ஒரு பெண்ணை சந்திக்கிறதாக இருந்தா ஒரு ஆண் சந்திக்க வேண்டாம், தனியா போய் சந்திக்க கூடாது. 3 பேர் போங்க, இல்லாட்டி 2 பேர் போங்க. அந்த 2 பேர் 3 பேர் எப்படிப்பட்ட ஆக்களா இருக்கும்டா, ஊர்ல டேமேஜ் ஆன ஆக்களா இருக்கக்கூடாது. போன 3 பேரும் தூள்காரன்னு சொல்லி சொன்னா, போன 3 பேரும் மோசமானவங்கன்னு சொல்லி சொன்னா, 3 பேர் ஒண்டா சேர்ந்து போயிருக்கிறாங்கன்னு ஆகும். அப்ப நல்லவங்கன்னு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா பாக்குறதுக்கு வீண் சந்தேகம் வராது என்கிற கருத்தை இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதனூடாக பெண்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க வீட்டுல ஒத்தருமே இல்லாத நேரம் நீங்க மத்தவங்களை வாங்கன்னு அழைக்க வேண்டியது இல்லை. யாரோ வாராங்க, வீட்டுல அவர் இல்ல, என்ன செய்யலாம்னு சொன்னா, வீட்டுல அவர் இல்லைன்னா இல்லைன்றதை சொல்லலாம். சொன்னா பிழை இல்லை மார்க்கத்துல. அன்றைக்கு ஊருக்குள்ள அதை கணக்கெடுக்க மாட்டாங்க. போனா வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு போற அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு. ஆனா அவங்க வீட்டுல ஆள் இல்லைன்னா ஆள் இல்லைன்னு சொல்றதுதான் சரியான முறை. ஆனா நம்மட பெண்கள் அந்த வீட்டுக்கு வந்தவங்களை வர வைக்கல நினைச்சுக்குவாங்களோங்கிறதுக்காக சும்மா உள்ளவங்களே வாங்கன்னு சொல்றோம். நாங்க ஒரு ஹையர் போறோம், ஆட்டோல வந்துட்டோம், வந்து இறங்கியாச்சு, வீட்டு வாசல்ல வந்து இறக்கியாச்சு, வீட்டுல ஒருத்தரும் இல்ல, சும்மா அவன்கிட்ட சொல்றது வாங்களே தம்பி ஒரு டீ ஒண்ணு குடிச்சிட்டு போவோம்னு சொல்லி, இது தேவை. ஒருவேளை இங்க யாராவது ஒருவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நன்றி செலுத்தணும்னு சொல்லி சொன்னா, நீங்க அவர் அழைக்கிற மாதிரி இல்லாத ஒரு அழைப்பு பேச்சுக்கு செய்யறனால, நீங்க இன்னொரு முறை உமாவை கூட்டிட்டு வாங்க, இல்லாட்டி உங்களோட வைஃபோட ஒருக்க வந்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த பேச்சு என்னத்தை சொல்லுன்னா, தனியா வராதீங்க, நீங்க தாத்தாவோட வாங்க, இல்லாட்டி உமாவோட வாங்கன்னு இருக்கீங்க. சும்மா அவங்களோட பேச்சு கலைக்கிறது, நீங்களாம் எங்க வீட்டுக்கு வர போறீங்களா, நீங்களாம் எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களான்னு சொல்லி அவங்கள அவனுக்கு சில நேரங்கள்ல அது தப்பெண்ணங்களை உண்டாக்கலாம். அதுவும் குறிப்பாக கணவன் இல்ல, கணவன் வெளிநாட்டில் இருக்கிறார் என்று இருந்தால் அது தப்பான எண்ணங்களை உண்டாக்கலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேச்சு முறையிலையும் இந்த ஒரு வழிமுறை எங்களுக்கு சொல்லி தராங்க. நாங்க தனியா இருந்தா வாங்கல இருங்கலன்னு சொல்றது தேவையில்லை. வீட்டுல அவர் இல்லைன்னு சொன்னா புரிஞ்சுக்குவாங்க, இல்லைன்னு சொல்றாங்கன்னா நம்ம இருக்கிற நேரத்துல வரோம்னு சொல்லி. ஒருவேளை ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவாண்டா, பிள்ளைகள் இருப்பாங்கண்டா இருங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகள் யாருமே இல்லைன்னு சொல்லி சொன்னா மார்க்கம் என்ன சொல்றதுன்னா, அவர் இல்ல, வர்றதுக்கு லேட் ஆகும். இந்த இதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. ஆனா இன்றைக்கு வந்து யாராவது இப்படி சொன்னா அவ வீட்டுக்கு வாராக்களை கவனிக்க தெரியாது, வந்தா நாங்க என்ன அப்படி செஞ்சிருவோமா இப்படி செஞ்சிருவோம்னு வாங்க. இந்த மார்க்க வரையறைங்கிற ஒன்று இந்த விஷயத்துல சொல்லப்படுது.